ஒரு புதிய நகை வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? கோல்டு ரேட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மார்க்கெட் ரேட்டோட மாதிரி இருக்கா இல்லை மார்க்கெட் ரேட்டோட கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஷாப்போடதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா சில ஷாப்பில் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து இருக்கும். இப்போ சரவணா எலைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ கோல்டு ரேட் வந்து தனிஷ்கில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து மேக்ஸிமம் வந்து 15, காயினாக இருந்தால் 2%. ஸோ அதுதான் வந்து நமக்கு ஓகேவாக இருக்கும். அதுக்கு மேலே வேஸ்டேஜ் வந்து பே பண்ண வேண்டியதில்லை. பியூரிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 916 22 கேரட்டு BS hallmark இருக்கா, HUID number இருக்கா அப்படின்றத பார்த்து அந்த மாதிரி ஜுவல்ஸாக வந்து வாங்குங்க. ஹால்மார்க் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஹால்மார்க் இருக்கிற ஜுவல்ஸாக பார்த்து வாங்குங்க, அதுதான் வந்து பெஸ்ட்டு. இப்போ ஸ்டோன்லாம் வச்சு கல்லுலாம் வச்சுருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஜுவல்ஸ் வந்து வாங்காதீங்க. ஏன்னா அந்த ஸ்டோனோட வெயிட் வந்து நமக்கு லெஸ் பண்ணிடுவாங்க நம்ம ஏதாவது கொடுத்துட்டு பழசு கொடுத்துட்டு புதுசு வாங்கும் போது. அதனால் மேக்ஸிமம் வந்து அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. டைமண்ட், பிளாட்டினம் ஸோ இந்த மாதிரி வந்து பை பண்ணாதீங்க. ஏன்னா டைமண்டோட வேஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா 35% வந்து போடுறாங்க. பிளாட்டினத்துக்கும் பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து 35% வந்து போடுறாங்க. இதே நீங்கள் ஸ்கீம் போடுறீங்க அப்படின்னா அதில் கூட நீங்கள் டைமண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டைமண்டுக்குன்னு ஸ்கீம் இருக்குது. ஸோ அதை தான் வந்து போடணும். கோல்டுக்கான ஸ்கீமை போட்டுட்டு நீங்கள் டைமண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு அது வந்து லாஸ் தான். ஏன்னா நமக்கு கன்வெர்ட் ஆகிருக்கும் போது கோல்டோட ரேட்டு தான் வந்து நமக்கு கன்வெர்ட் ஆயிரும், அந்த கிராம் தான் கன்வெர்ட் ஆகிருக்கும். ஆனால் நீங்கள் டைமண்ட் எடுக்கும்போது அது நமக்கு லாஸ் ஆகும். ஸோ டைமண்டுக்குன்னே ஸ்கீம் இருக்குது. ஸோ நீங்கள் அது வந்து போடலாம். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டிக் ஜுவல்லரிங்கெலாம் மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு சேவிங் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அன்லிமிட்டட் வேஸ்டேஜ் வந்து இருக்கா, நோ வேஸ்டேஜ் ஆஃபர் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட்மெண்ட்டு இல்லைனா பழைய நகையை வந்து கொடுத்து நீங்கள் வாங்குற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நியூ ஜுவல்ஸ் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுட்டு புது நகை வாங்குறது வந்து பெஸ்ட்டாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து வெயிட் வந்து செக் பண்ணிக்கோங்க. மில்லிகிராம் வந்து மைனஸ் ஆகும். ஸோ காற்று படுது அதனால் லெஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி வரும். அதனால் வெயிட் வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா காம்ப்ளிமெண்ட்டாக நமக்கு வந்து என்ன கொடுப்பாங்க அப்படின்னா பேகு, பாக்ஸு, இந்த ஹேண்ட் பேக் இதெல்லாம் வந்து நமக்கு ஃப்ரீயாக வந்து கொடுப்பாங்க. பார்த்துட்டு நம்ம வந்து நம்ம வேஸ்டேஜ்லாம் எவ்வளோ போடுறாங்க அப்படின்றத மறந்துடுவோம். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொன்று பெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பழைய நகை வந்து நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அங்கேயே கொடுத்து புதுசு வாங்குறது வந்து இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வந்து நமக்கு வந்து கழிக்க மாட்டாங்க. வந்து நீங்கள் நகை ஆசாரிடம் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ போடுறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. 916 ஹால்மார்க் இருக்கா அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி.